ஏன் நாடு சுதந்திரம் அடையல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செத்து போயிட்டான் பாரதி. நாற்பத்தி ஏழுல விடுதலை அடைகிற. ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவன் அடைஞ்சிட்டான் சுதந்திரத்தை. மொழி வழியே மாநிலங்கள் பிரிப்பே பிரிப்பீங்கன்னு நினைச்சான் அவன். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம்ங்கிறான். நீ பிரிப்பா பிரிக்கல, அதை பத்தி அவங்க கவலைப்படல. இவன் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்க, அதுக்கு ஒருத்தன் எழுபத்தாறு நாள் பட்டினி கிடந்து சாவான், அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம்ம ஆன்றோர்கள் தேசமடி பாப்பான்னு யாரு தமிழ்நாடுன்னு ஒரு பேரே வைப்பாங்களானே தெரியாது. கம்பன் பிறந்த தமிழ்நாடு, உயர் கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பாடி தள்ளிட்டான். எப்ப தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்களான்னு தெரியாது. அவ்வளவு பெரிய அறிஞர்.